வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூன் 13. தலைப்பு: கால வேகம். விருப்பு வெறுப்பு உணர்ச்சிகளில் அதிக வன்மையும் வேகமும் உடைய மனிதன் விலங்குகளைப் போல் காட்டிலும் குகையிலும் வாழ்ந்திருந்த காலம் உண்டு. நெருப்பை கண்டுபிடித்து அதை உபயோகிக்க கற்றபின் வேக வைத்து ஆகாரம் உண்ண கற்றுக்கொண்டான். செயற்கையில் ஒலி ஏற்படுத்தி கொண்டான். நேற்று, இன்று, நாளை என கடந்த, நிகழ், எதிர்காலங்களை சுட்டும் முன்னேற்றம் அடைந்தான். பொருட்களை சேமித்தல், பாதுகாத்தல் என்பனவற்றையும் கற்றுக்கொண்டான். இரும்பையும் மின்சாரத்தையும் கண்டுபிடித்த பின் பல துறைகளிலும் வேகமாக முன்னேறி வாழ்வை வளமாக்கிக் கொண்டான். அறிவு மேலும் உயர்ந்து அணுசக்தியை கண்டுபிடித்த பின் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருக்கும் பாதையில் ஒரு திருப்பம் வந்திருக்கிறது. அதாவது அவன் அடைந்த முன்னேற்றங்கள் யாவும் பயனற்றே போகும் அளவுக்கு அணுசக்தியை தவறாக மனித இன வாழ்விற்கு பாதகமாக உபயோகிக்க ஆரம்பித்து விட்டதால் மனித இனமே அழிந்துவிடக்கூடிய அபாயம் தோன்றிவிட்டது. இத்தகைய விபரீத விளைவுகளை தடுத்து மனித இனத்தை காப்பாற்ற எல்லோரும் பெருமுயற்சி மேற்கொள்ள வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.